வணக்கத்துடன் டெல்லியை இன்று அதிர வைத்திருக்கிறது பயங்கரவாதிகள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல். மக்கள் அச்சத்தோடு இருக்கக்கூடிய நிலைமையும் பத்து பேர் மரணத்தை தழுவி இருக்கக்கூடிய சூழலும் தலைப்புச் செய்தியாக மாறி இருக்கிறது என்பதை விட ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். பயங்கரவாதத்திற்கு எதிரான நிலைப்பாடுதான் ஒட்டுமொத்த மக்கள் மனநிலையிலும் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் பயங்கரவாதிகள் அரசை எதிர்ப்பதாக நினைத்து கொண்டு அப்பாவி மக்களை பலியிடுவதை தொடர்ச்சியாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மதம் சார்ந்த களங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்த களங்களாக இருந்தாலும் சரி, பலியாக்கப்படுவது என்னவோ பொதுமக்களாகத்தான் இருக்கிறார்கள். டெல்லியில் அரங்கேறி இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத தாக்குதல் ஏறக்குறைய அதை ஒத்ததாகத்தான் இருக்கிறது என்பதுதான் நிஜம். செங்கோட்டையில் சுபாஷ் மார்க் போக்குவரத்து சாலையில் இந்த குண்டுவெடிப்பு நடைபெற்றிருக்கிறது. முதன் முதலாக இந்த வெடிப்பு நடைபெற்ற பொழுது காவல்துறையை பொறுத்த மட்டில், அதாவது கேஸ் டேங்க் வெடித்ததினால் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்கின்ற கணிப்பு தான் அவர்களால் எடுத்து வைக்கப்பட்டது. அதனை மையப்படுத்திய ஒரு விசாரணை தான் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் நடந்தது பயங்கரவாத தாக்குதல் தான் என்பதை மையப்படுத்தி முதன் முதலாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டது இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசா தான் தன்னுடைய எக்ஸல பக்கத்தில் பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் என்ற வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார். இந்திய பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த மட்டில் இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துகிறோம். அதுபோல மக்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய எவரையும் நாம் எச்சூழலிலும் விட்டுவிடப் போவதில்லை என்று சூளுரைத்திருக்கின்றார். ஆனால் இந்த தாக்குதல் எதனால் நடைபெற்றது, இதன் பின்னணியில் வேறு ஏதாவது களங்கள் இருக்கிறதா என்கின்ற விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இந்த சூழலில் காவல் ஆணையர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, இந்த தாக்குதலை மையப்படுத்தி எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இது பயங்கரவாதிகள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு தாக்குதலால் தான் எங்களால் இப்பொழுது உணர முடிகிறது என்கின்ற செய்தியை எடுத்து வைத்திருக்கின்றார். இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய செய்திகள் என்ன என்கின்றதை விசாரிக்கின்ற பொழுது அதன் பின்னால் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவல்கள் இருக்கிறது என்பதுதான் நிஜம். சிந்தூர் தாக்குதலை மையப்படுத்தி இந்தியா எடுத்த அந்த நகர்வுகள், அந்த நகர்வுகளில் இந்தியாவால் அடித்து நொறுக்கப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பு. இந்த பயங்கரவாத அமைப்பை ஆதரித்து மருத்துவர் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுவரொட்டிகளை ஒட்டக்கூடிய களங்களை எடுக்கிறார். இந்த மருத்துவரை கைது செய்து காவல்துறை விசாரணை செய்கின்றது. விசாரணை செய்கின்ற பொழுது காஷ்மீர் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வெடிகுண்டுகள் பதுக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியே தெரிகின்றன.
அதே வேளையில் இன்னும் பல நகர்வுகளை அரசு சார்ந்தவர்கள் எடுத்த பொழுது மூன்று இடங்களில் ஜம்மு, காஷ்மீர், ஹரியானா இந்த மூன்று பகுதிகளிலும் இருந்து சுமார் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருள்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் ஒரு திட்டமிட்ட நகர்வு எடுக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற ஒரு எண்ணம் மனதிற்குள் எழும்புகின்றன. அதாவது இந்த ஹரியானா, ஜம்மு, காஷ்மீர் போன்ற பகுதிகளில் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த வெடி பொருட்கள் இந்த டெல்லியில் நடந்த சம்பவத்தோடு ஒரு தொடர்புடையதா என்கின்ற கேள்வியையும் அந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் எடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். தற்பொழுது இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒருவர் மருத்துவர் என்று கூட இந்த செய்திகள் வருகின்றன. செந்தூர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்கான முயற்சிகள் இவைகள் என்று ஒரு காரணம் சொல்லப்படுகின்றது. இன்னொரு காரணம் வேறு ஏதாவது களங்கள் இதில் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. தற்பொழுது காவல்துறையும் காவல்துறையை சார்ந்தவர்களும் மற்றும் இராணுவம், இராணுவம் சார்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் இவர்கள் எல்லாருமே விசாரணைக்கான களங்களை எடுத்துக்கொண்டு அதற்கான ஒரு தீவிர களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். ஆனால் இந்த பாதிக்கப்பட்ட பத்து பேருடைய அந்த மரணத்தை தழுவிய அந்த பத்து பேருடைய இழப்பீட்டுக்கு காரணமானவர்கள் மிக சாதாரணமாக நாங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு கடந்து போய்விட்டால் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தீர்வு என்ன என்கின்ற விடயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அது வேதனையான ஒன்றாகத்தான் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அந்த பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை போய் பார்க்க சென்றிருக்கின்றார். அப்படி சென்ற பொழுது அவர் முகத்திலே ஒரு கோபக்கணைகளும் ஒரு வேதனையும் இருந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். இதுவரை இந்தியாவிற்கு பயங்கரவாதிகளால் இருந்த அச்சுறுத்தல்களை தகர்க்கக்கூடிய ஒரு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு கொண்டு இருந்தன. ஆனால் எப்படி இந்த நிகழ்வு அரங்கேறுவதற்கான ஒரு சூழல் அமைந்தது என்கின்ற கேள்விகள் தான் இப்பொழுது பல மட்டங்களில் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அரசை பொறுத்தமட்டில் இது தங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய தலைக்குனிவாக பார்க்கின்றது. எனவே தீவிரவாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகள் முடுக்கி விடப்பட்டிருக்கிறது. ஒருவர் கூட தப்ப முடியாது என்று அரசு சார்பில் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எடுத்து வைக்கின்றன. டெல்லியில் வெடிக்கப்பட்ட இந்த வெடிகுண்டு தாக்குதலை மையப்படுத்திய செய்திகள் பரபரப்பாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஹரியானா, ஜம்மு, காஷ்மீர் பகுதிகளிலிருந்து கைப்பற்றப்பட்ட வெடிகுண்டுகள் மையப்படுத்திய செய்திகளும் அச்சத்தை கொடுத்திருக்கின்றது. ஒருவேளை இந்த வெடிகுண்டுகள் கைப்பற்றப்படாமல் இருந்திருந்தால், இது அழிவுக்கு கொண்டு செல்லக்கூடிய களங்களை எடுத்திருந்தால் எவ்வளவு பேரழிவை இந்தியா சந்திக்கக்கூடிய ஒரு களத்தை எட்டியிருக்கும் என்கின்ற எண்ணம் பரவலாக பேசப்படுகின்றன.
தற்பொழுது அரசு அரசு சார்ந்தவர்கள் எடுத்திருக்கக்கூடிய வேகம், இந்த குற்றவாளிகளை அவர்கள் தண்டிப்பதற்காக எடுத்திருக்கக்கூடிய கோபம், இவைகளெல்லாம் நியாயமான ஒன்றாக பார்க்கப்பட்டால் கூட இந்த தீவிரவாதிகளுடைய வளர்ச்சிக்கு மறைமுகமாக உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய யாரையும் அரசு மிக இலகுவாக விட்டுவிடாது என்கின்ற செய்தியையும் நாம் இங்கு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது டெல்லியை பொறுத்த மட்டில் அது இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த குண்டுவெடிப்பு நடந்த பகுதிகளை ஒட்டுமொத்தமாக இராணுவமும் காவல்துறையும் கையில் எடுத்து விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறது. பத்திரிகையாளர்களோடு பத்திரிகையாளர்கள் கூட அந்த இடத்திற்கு சென்று அவர்கள் மிக இலகுவாக தங்களுடைய செய்திகளை சேகரிக்க முடியாத அளவிற்கு கெடுபிடிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. சந்தேகத்தின் அடிப்படையில் யார் யார் எங்கெங்கு தங்கியிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களும் அலசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது தற்பொழுது இந்த தீவிரவாத கூட்டத்தை ஒட்டுமொத்தமான அழிப்பிற்கான களத்தை எடுத்துக்கொண்டு இந்திய அரசாங்கம் முன்னேறத் தொடங்கி இருக்கிறது என்பதாகத்தான் கணிக்கப்படுகின்றது. அதுவும் வருத்தமான ஒரு விடயம் என்னவென்றால், ஒரு அரசியல் ரீதியான மோதல்கள் ஒரு கருத்து ரீதியான களத்தில் இருக்க வேண்டும். ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு மக்களை தாக்குவதும் மக்கள் மீது ஆயுதங்களை உபயோகித்து அவர்களை அழிப்பதும் என்பது மனித நேயத்திற்கு உகந்தது அல்ல என்பதை விட பலகீனமான மக்கள் மீது இதுபோன்ற காட்டுமிராண்டி தாக்குதல்கள் தொடர்வது என்பது ஒரு கோழைகள் செய்யக்கூடிய விடயங்களாகத்தான் பார்க்க முடிகின்றது. இந்த காட்டுமிராண்டிகளை எல்லாம் இந்த சமுதாயம் இன்னும் சட்டம் சட்டம் சார்ந்த விடயங்களை வைத்து பாதுகாத்து கொண்டு இருப்பதை விட இவர்களையெல்லாம் கண்ட இடத்தில் சுட்டு அவர்களை தூக்கில் தொங்க விட வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான மக்கள் வைக்கக்கூடிய கருத்துகளாக இருக்கின்றன. இப்பொழுது டெல்லியில் நடந்திருக்கக்கூடிய இந்த துயரச் சம்பவம் பல குடும்பங்களை அதிர வைத்திருக்கிறது என்பது மட்டுமே நிஜம். நன்றியுடன் இன்பா.